தல ajith வந்து இந்த மாதிரி அடிக்கடி அறிக்கை விட்டுட்டே இருக்கும். நம்ம தளபதி எப்பவுமே அமைதியாவே இருக்காரு. என்ன காரணமா இருக்கும்? இந்த தமிழ்நாட்டை கொடுத்தோன்னு வைங்களேன், வெகு நேர்த்தியா. நடிகர் ajithkumar சினிமாவில் 33 வருஷம் இருந்ததையொட்டி தன்னோட ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்து சும்மா கடிதத்தை எழுதி தீட்டிக்கிறார். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. நான் இன்று என்னவாக இருக்கிறேனோ அதற்கு முக்கிய காரணம் என் ரசிகர்களின் அன்பும் ஆதரவும் தான். நன்றி. உங்கள் அன்பை என் சுயலாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன். திரும்பவும் படிக்கிறேன். நான் இன்று என்னவாக இருக்கிறேனோ அதற்கு முக்கிய காரணம் என் ரசிகர்களின் அன்பும் ஆதரவும் தான். நன்றி. உங்கள் அன்பை என் சுயலாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். இது என்ன அப்படின்னா, இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பக்கத்துக்கு ஒரு பெரிய அறிக்கை மாதிரி அந்த நன்றி மடலை எழுதியிருக்காரு. இந்த மாதிரி அறிக்கை விட்ட உடனே எல்லாரும் பேசின விஷயம் என்ன அப்படின்னா, அவரு வந்து இந்த அறிக்கையில TVK Vijay தான் போட்டு பொளந்து கட்டிக்கிறாரு இன்டைரக்டா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி ajithக்கு வந்து vijay பார்த்து பொறாமேன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா, ஒருத்தர் கிட்டத்தட்ட 250 கோடிக்கு மேலே சம்பளத்தை வாங்கிட்டு சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ajithால வந்து அதை பொறுத்துக்க முடியல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இவர் என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா, அதைத்தான் இந்த கடிதத்தின் மூலியமா தன்னோட ரசிகர்களுக்கு அப்படியே சொல்லியிருக்கிறாரு. vijay வந்து கட்சி தொடங்கி அந்த கட்சி மூலியமா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வேற யாருமே பண்ணாத புரட்சி அப்படியே பண்ணி ஒரு பக்கத்துல அப்படியே அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்து ajithக்கு பொறுக்கலை. அதனாலதான் அவர் இப்படியெல்லாம் கடிதம் எழுதிட்டு இருக்கிறாரு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்களே பாருங்க, இப்போ அந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை வந்துச்சு, நேரடியாக களத்துக்கு போனாரு தளபதி, போனாரா இல்லையா? அதே மாதிரி இந்த வேங்கை வயல் பிரச்சனையும் வந்துச்சு, அதுக்கும் களத்துக்கு போனார்ல, போகலையா? என்னங்க சொல்றீங்க? போனாருன்னு தானே இங்கே பசங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க, TVK எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, TVK TVK தலைவன் கொடி அண்ணன் கொடின்ட்டு. அப்ப போகலையா? ஓகே ஓகே, சரி அது இருக்கட்டும். இப்போ ajithkumarனு சொல்லிட்டு பாருங்க, ajithkumar, இந்த ajithkumarக்கு வந்து அவர் மேல வந்து ஒரு அவ்வளோ பொறாமை. ஆனா ajithkumarனு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து காவல்துறை அடிச்சே கொன்னுச்சு. அந்த ajithkumarஐ கண்டிச்சு சென்னையே அலற அளவுக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நம்ம தளபதி நடத்தினார். இப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்து மற்றவங்களுக்கெல்லாம் ஐயோ தளபதி அடுத்த வருஷம் வந்துருவாரோ அப்படின்னு ஒரு பொறாமைன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ எனக்கே ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, ajithkumarுக்காக vijay வந்து குரல் கொடுத்தாரு. ajithkumarுடைய அம்மாவை போய் வீட்லயே பார்த்தாரு, சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. இப்போ கவின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வெட்டி கொன்னாங்களே, ஆணவ படுகொலை பண்ணாங்கல்ல, அது சம்பந்தமா நம்ம தளபதி ஏதாவது பேசியிருக்காரு? நானும் தேடி பார்க்கறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்குது? ஏன்னா ajithkumar விஷயத்துல சிஎம் போட்டு பொழந்து கட்டினாரு. என்ன சொல்றது, அந்த ஆர்ப்பாட்டத்துல நீங்க சாரியெல்லாம் கேட்காதீங்க சிஎம், எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு பேசினாரு நம்ம தளபதி. அப்புறம் கடைசியில பார்த்தா அதே மேடையில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ajithkumar மாதிரி யார் யாரெல்லாம் லாக்அப்ல வந்து போலீஸ் அடிச்சு கொன்னுச்சோ, யார் யாரெல்லாம் லாக்அப்ல இறந்தாங்களோ அவங்க குடும்பத்துக்கும் ஃபோன் பண்ணி சாரி கேளுங்க அப்படின்ட்டாரு. எனக்குன்னா ஒரு இதா போச்சு, என்னங்க நம்ம தளபதி சாரி வேணாம் நீதி வேணும்னாரு, மறுபடியும் இவரே வந்து சிஎம் கிட்ட வந்து நீங்க சாரி சொல்லுங்க சிஎம் அப்படின்றாரு அப்படின்னு. சரி, இப்ப இந்த கவின் பிரச்சனையில தளபதி என்னதான் பண்ணாரு? எதுவுமே பண்ணலையா? எனக்கு வேற ஒரே டவுட்டாவே இருக்கு. தளபதி அப்படி இருக்க மாட்டாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இல்ல அவர் வந்து கட்சியை தொடங்கியிருக்காரு, எல்லாருக்குமான கட்சின்னு தானே சொன்னாரு. அப்போ தலித்துகளுடைய பிரச்சனை அப்படின்னா தளபதி எடுத்து பேச மாட்டாரு, அப்படியே கப்புச்சிப்புன்னு அப்படியே அடங்கிடுவாரு. இப்போ வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் யார் அப்படின்னு பார்த்தா அங்க வந்து தலித்துகள் தான் பாதிக்கப்பட்ட மக்கள். இப்போ கவின் விஷயத்திலையும் அமைதியா இருக்காரு.
இருக்கடம் தெரியாம இருண்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
தலித்துகள் விஷயத்துல ஏன் நம்ம தளபதி எப்பவுமே அமைதியாவே இருக்காரு? என்ன காரணமா இருக்கும்? அவரை எல்லாரும் அவங்களோட பி டீம் இவங்களோட பி டீம்னு சொல்றாங்க. ஆனா தளபதி அமைதியாகிறத பார்த்தா அவர் யாருக்கு பி டீம் யாருக்கு ஏ டீம்னே தெரியலையே. இல்ல ஒருவேளை தளபதியோட ஸ்டாண்டே இதுதானா? வேங்கை வயல், கவின் ஆணவ படுகொலை இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம தளபதி பேச மாட்டார் அப்படின்னா, தளபதி நீங்க அரசியலுக்கே வேணாம் தளபதி, நீங்க நேரடியா மறுபடியும் சினிமாக்கே ஓடிடுங்க. ஏன்னா இங்க ஏற்கனவே தலித்துகளை நான் அதை பண்றேன், தலித்துகளை நான் இதை பண்றேன், தலித்துகளுக்கு அதை பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி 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 தலித்துகளுடைய ஓட்டுகளை வச்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சவங்க தான் இருக்காங்களே ஒழிய, தலித்துகளுடைய பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்காக களத்துல நின்ன ஆட்சியாளர்கள்னு சொல்லி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றுல ரொம்ப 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 கம்மி. இப்படியெல்லாம் பண்ணக்கூடிய தளபதி அரசியலுக்கு தேவையே இல்லை. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, தல ajith வந்து இந்த மாதிரி அடிக்கடி அறிக்கை விட்டுட்டே இருக்கணும்னு தோணுது. தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், ஆனா தலித் பிரச்சனைனா நாங்க பேச மாட்டோம், கப்புச்சுப்புன்னு இருப்போம் அப்படின்னா, அப்படியான உங்ககிட்ட இந்த தமிழ்நாட்டை கொடுத்தோன்னு வைங்களேன், வெகு நேர்த்தியா ஆட்சி பண்ணிடுவீங்க vijay. எப்படி வெகு நேர்த்தியா ஆட்சி பண்ணிடுவீங்க. வேணாம் vijay, நீங்க நடிக்கவே போங்க. இந்த தலித்துகள் ஏற்கனவே ரொம்ப ஏமாந்துட்டாங்க, நீங்களும் ஏமாத்தாதீங்க.
போஸ்டர் ஒட்டி பந்தல் போட்டும் கூட்டம் கூட்டி ஓட்டு போட்டும் ஏமாற்றமே எங்க பண்பாடு.
இந்த வீடியோவை பார்த்துட்டு TVK TVKன்னு ஆன்லைன்லேயே கம்பு சுற்றிட்டு இருக்கீங்களே, நீங்கள்லாம் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே கம்பு சுற்றுவீங்கன்னு நினச்சி தான் இந்த வீடியோவை போடுறேன். சுத்துங்க.